ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராணியை வந்து எல்லாரும் பாராட்டிகிட்டு இருக்காங்க. எவ்வளோதான் அந்த இச்சாதாரி லேக்கா அருவா அடுத்தடுத்து உருவங்கள் எடுத்து வந்தாலும் அதை நல்லபடியாக எதிர்த்து நீ ஜெயிச்சு காட்டிட்டோமா அப்படின்னு நம்பூதிரி வந்து பாராட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம ராணியை வந்து பாராட்டி தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து தமன்னாவும் ரகுவரனும் நம்ம இச்சா நம்ம சாவித்திரி கிட்ட சொன்னதும் சாவித்திரி வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்கன்னு நினைச்சேன். இந்த வாட்டியும் நீங்க அந்த ராணி கிட்ட தோத்து போய் தான் வருவீங்கன்னு நினைச்சேன். பாத்தீங்களே அவ எப்படி ச தந்திரமா யோசிச்சு கை நகர்த்திருக்காண்டு. இங்க பாரு தமனா, இதுக்கப்புறமும் என்னால உன்னை நம்பிட்டு இருக்க முடியாது. ஒரு காரியத்தை கூட ஒழுங்கா பண்ணாம இருக்க, எல்லாம் வெறும் பேச்சுவார்த்தை தான் அப்படின்னு சொல்லி சாவித்திரி தமனா வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அத்தை யாரு கண்டா அத்தை, இந்த ராணி வந்து நம்மளை விட பயங்கரமான கில்லாடியா இருக்கா. ஆமா ஆமா அவளை நல்லா புகழ்ந்து தள்ளிட்டே இரு அப்படின்னு சொல்லி சாவித்ரி தமனாவே ரகுவரனை வந்து செம்மையா அந்த இடத்துல வெளுத்து எடுத்துடுறாங்க. இதே டைம் வந்து நம்ம தாத்தாவை தான் காமிக்கிறாங்க. தாத்தா வந்து அன்னைக்கு நைட்டு வந்து தூங்கிட்டு காலையில எழுந்திரிச்சு பார்க்குறாங்க. தாத்தாவோட கை வந்து ஒரு மாதிரி நாவல் கலர்ல இருக்கு. இதை பார்த்த தாத்தா வந்து செம அதிர்ச்சியாகி உடனே அஞ்சலை பாட்டியை வந்து கூப்பிடுறாங்க. அஞ்சலை என் கையை பாரு அப்படின்னதும், ஐயோ எனக்கு இது நாவல் கலர்ல இருக்கு, அதான் அஞ்சலை எனக்கு புரியல, எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க, இப்படியெல்லாம் திடீர்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, சரி எதுக்கும் கையை கழுவி பாருங்க அப்படின்னதும் தாத்தா வந்து கை கழுவுறாங்க. அந்த கலர் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. என்னம்மா அஞ்சல் அது இப்படி இருக்கே அப்படின்னதும், சரிங்க இருங்க நம்ம ராணியை கூப்பிடலாம் அப்படின்னுட்டு உடனே பாட்டி வந்து ராணியை வந்து கூப்பிடுறாங்க. பாட்டி என்ன ஆச்சு அப்படின்னு ராணி கேட்குறாங்க. இங்க பாருமா தாத்தாவோட கை வந்து எப்படி நார்மல் கலராக மாறிடுச்சு அப்படின்னதும் உடனே ராணி வந்து தாத்தாவோட கையை பார்க்குறாங்க. என்னம்மா ராணி இது, எனக்கு என்னமோ பயமா இருக்குமா பாட்டி. பயப்படாதீங்க பாட்டி, எதுவால இருக்கும், எனக்குமே ஒன்றும் தெரியலையே பாட்டி, இருங்க தாடிக்காரனை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணி வந்து நம்ம சித்தார்த்தை கூப்பிடுறாங்க. சித்தார்த்தும் அந்த இடத்துல ஓடி வந்து என்னாச்சு, ஏன் இப்போ கத்திட்டு இருக்க அப்படின்னதும், யோ இங்கே பாரியா தாத்தாவோட கை வந்து எப்படி நாவல் கலர்ல இருக்கு அப்படின்னதும் உடனே நம்ம சித்தார்த்து பார்க்குறாங்க. பார்த்தா தாத்தாவோட கை வந்து அதிகமாயிட்டே போகுது நாவல் கலர். இதை பார்த்து சித்தார்த்தும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ என்ன ஆச்சு தாத்தா? அதாப்பா எனக்கு ஒன்றும் புரியல, காலையில எழுந்திரிச்சு பார்த்தேன் இந்த மாதிரி கலர்ல இருக்கு அப்படின்னதும், சரிங்க தாத்தா எதுக்கும் நாம ஹாஸ்பிட்டல்ல போய் காட்டிட்டு வரலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. இதை பார்த்து தமன்னா கேங் சந்தோஷப்படுறாங்க. என்ன தமன்னா, இந்த கிழவன்ட கை வந்து திடீர்னு இந்த கலர்ல இருக்கு, அதான் சித்தப்பா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு நம்ம தமன்னாவை வந்து யோசிக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க. கண்டிப்பாக இது நம்ம இச்சாதாரி லேக்காவோட வேலையாக தான் இருக்கும். ஏன்னா மறுபடியும் இச்சாதாரி வரப்போறாங்களோ என்னவோ. ஏன்னா இப்போதைக்கு இச்சாதாரியோட கதை முடியல. நம்ம சிவபெருமான் வந்து புத்துல தான் அடைச்சி வச்சிருக்காங்க. சிவபெருமானால வந்து லேக்காவும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களே வரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுவும் சாகா வரம். அதனால சிவபெருமானே இல்லாமல் பண்ணுறது முறையில்லை. ஒருவேளை மறுபடியும் வந்து ராணியை அடியோட அழிக்க போகிறாங்களோ என்னவோ. கடைசி வரைக்கும் இந்த இச்சாதாரி கதையை முடிக்க மாட்டாங்க போலதான். பாப்போம் வெயிட் பண்ணி.